ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹெர்பல் லிப் பாமுங்க. வீட்லேயே வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க என்கிட்ட நிறைய பேர் லிப் பாம் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க ரெக்வஸ்ட்டாக. அவங்களுக்கான வீடியோ தாங்க. என்னால் வந்து ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. இந்த ஹெர்பல் லிப் பாம் பண்ணுறதுக்கு இது வந்து பீட்ரூட் லிப் பாமுங்க. அதனால் பீட்ரூட் வந்து நீங்கள் பவுடராக எடுத்துக்கோங்க. இந்த லிப் பாம் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, bee wax, beetroot powder, coconut oil, vitamin E, shea butter, இதோட வேணும்னா எசென்ஷியல் ஆயில், இதெல்லாம் தாங்க இதோட இன்க்ரீடியன்ட்ஸ். இது எல்லாமே மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சேம் ஈக்குவல் மெஷர்மெண்ட் எடுக்கணும். உங்களுக்கு வேணும்னா எசென்ஷியல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 100% நேச்சுரலாக இருக்கிறதுக்காக எந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸும் நான் கெமிக்கலும் ஆட் பண்ணலங்க. ஃபுல்லாகவே நேச்சுரலுங்க. இதுக்கு ஸ்மெல்லுக்காக நான் ஹெர்பல் வந்து சேர்த்துருக்கேன். இந்த பீட்ரூட் லிப் பாம் நான் சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணுற மாதிரி வருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி லிப் பாம் கண்டெய்னரில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி ரோஸ் பெட்டல்ஸ்லேயும் நீங்கள் வந்து லிப் பாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொக்கோ பட்டரில் பண்ணலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு 2 டேஸாக வந்து என்னுடைய சிம் வந்து ஒர்க் ஆகலைங்க, கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மட்டும் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கால் பண்ணி எனக்கு வந்து கால் போகலை அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. சிம் எல்லாம் சரியான பிறகு நான் உங்ககிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணுறேங்க. இப்போதைக்கு வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆர்டர்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். கால் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குங்க. இது வரைக்குமே ரீசேலிங்கை நம்மக்கிட்ட வாங்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. உங்களுக்கு ரீசேலிங் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பீட்ரூட் லிப் பாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே மாய்ஸ்சரைசர், லிப்ஸ் வந்து ட்ரை ஆகாமல் ரொம்பவே நல்லா வச்சுக்கும். அண்ட் இதில் எந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸோ கெமிக்கலும் நான் ஆட் பண்ணலைங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேஷனும் கிடையாது. Full 100% natural and herbal. வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நிறைய பேருக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ரிப்ளை பண்ண முடியலன்னா கண்டிப்பாக தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னோடய சிம்மும் பார்த்தீங்கன்னா இப்போ கால் வந்து ரீச் ஆகாமல் இருக்குங்க. அது வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அது சரியான பிறகு எல்லாரையுமே நான் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிடுறேன். அதே மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் ஹெர்பல் வந்து எப்படி நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து வீட்லேயே தாங்க எல்லாமே ட்ரை பண்ணி இந்த மாதிரி பொடி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பண்ண முடியாத பட்சம் நீங்கள் வந்து கடையில் வந்து வாங்கிக்கலாம். இந்த நாட்டு மருந்து கடையிலலாம் இந்த பொடி வந்து விற்குங்க. நேச்சுரலாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இதே மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.